அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மாசி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இந்த மாதம் தொடங்கும் போது மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, தனுசு ராசியில் சுக்கிரன், மகர ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் சூரியன் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 13 பிப்ரவரி அன்றைய தினம் கும்பராசிக்கு புத பகவானும் மகர ராசிக்கு சுக்கிர பகவானும் பயிற்சி ஆகிறார்கள். 2ஆம் தேதி மார்ச் மாசி 19 அன்றைய தினம் மீனராசிக்கு புத பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. 8ஆம் தேதி மார்ச் மாசி 25 அன்றைய தினம் கும்பராசிக்கு சுக்கிர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன அப்படிங்கிறதையும் அனுசரித்து நீங்கள் பலன்களை பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 8ஆம் இடம் ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சுக்கிரனும் இணைய போகிறார், 1ஆம் தேதியே இணைய போகிறார். ஆனால் அதே நாளில் ஒரு மாற்றங்கள் வருது. எப்படின்னா ராசிநாதன் புதன் நமக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 8ஆம் இடம் வலுவாக இருக்குது, 9ஆம் இடமும் ரொம்ப ரொம்ப நமக்கு வலுவாக அமைஞ்சிருது. இந்த 8ஆம் இடத்துல சனியோ அல்லது செவ்வாயோ, ஏன் சூரியனே கூட, இப்போ தை மாதத்தை நம்ம எடுத்துட்டோம்னா மிதுன ராசிக்கு ஒரு பரபரப்பாக இருந்திருக்கும், அது இன்னும் அது ரிமைன் ஆகுது. அப்போ 8ஆம் இடத்துல நமக்கு செவ்வாய் இருக்கார். சில நேரங்களில் ஒரு தேவையில்லை, அதாவது தேவையற்ற ஒரு அவசரம், படபடப்பு இதெல்லாம் வரலாம். மிதுன ராசியினுடைய ஒரு பெரிய பலமே என்ன அப்படின்னா நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கிறது. அதுதாங்க அவங்களுடைய பெரிய பலமே. அப்போது இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கணும்.
கோபப்படுத்துகிற மாதிரியான சூழல், கோபப்படுத்துகிற மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு வரலாம். பொறுமையாக, கவனமாக, நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கையாளுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரம் மிகச்சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது மாதிரி இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். அதற்கு ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும். அதெல்லாம் நமக்கு நல்லா இருக்குது. அது மாதிரி இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சகோதர சகோதரிகளுடன் ஒரு நல்ல இணக்கம், அது எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை. அது இப்போ கல்விங்கிறது வந்து இப்போ உதாரணமாக இப்போ நமக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆயாச்சு. இன்னும் நமக்கு அடுத்தது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், இந்த 10th 12th எக்ஸாமுக்கெல்லாம் ஆரம்பிக்கும். அப்போ அதில் நமக்கு ரொம்ப ஒரு ஸ்ரத்தை, கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கல்வியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய தடங்கல்கள் வரலாம் கல்வி சம்பந்தமான விஷயங்களில். சில நேரத்தில் சில பேருக்கு இந்த ஞாபக மறதி உண்டாகலாம். அதிலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தொழில் உத்தியோகத்தில் சிறிது அலைச்சல் இருக்கலாம். அது நிறைய வாய்ப்புகளும் வரும். உதாரணமாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு தொழில் சம்பந்தமாக நம்ம வந்து ஒருத்தர் போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பார்க்க போகும்போது அவரை சரியான நேரத்தில் நம்ம பார்க்க முடியாது. அது கொஞ்சம் இப்போ அதிலலாம் நம்ம பார்த்து இருந்துக்கணும். உத்தியோகத்தினருக்கு நீண்ட நேரம் கண்முழிச்சு வேலை பார்க்க வேண்டிய சூழல்கள் சில பேருக்கு உண்டாகலாம். அதுலேயும் நம்ம இருந்துக்கணும். பட் ஒரு நல்ல பேர், அங்கீகாரம் அது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பலவிதமான நன்மைகள் நடைபெறும். இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி 4000 திவ்ய பிரபந்தம் சொல்லி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 7, 8. அதிர்ஷ்டமான தினங்கள் பிப்ரவரி 17 மற்றும் 18, 19. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ இல்லை ஜோதிட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலோ அதை மாதிரி பிரஷ்னம் பார்க்கணும், அது மாதிரி உங்களுடைய கோவில்கள் சம்பந்தமான தெய்வம் சம்பந்தமான பிரஷ்னம் பார்க்கணும், அல்லது ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலோ கீழே காணக்கூடிய நம்பரில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சப்போஸ் என்னால் ஃபோனை எடுக்க முடியலை, இல்லை ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா தயவு செய்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை மாதிரி யூடியூப்பை நீங்கள் நிறைய ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.